வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்குற பதிவு மிக அற்புதமான பதிவு. ஸ்ரீ சக்கரத்தோட பெருமையை மகிமைகளை பார்க்கலாம். ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதியில் அன்னையோட திருவடியிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. திரு ஆனைக்காவல்ல அன்னை ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அன்னையின் அம்மாவோட திருக்காதலை அவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இந்த கோவிலில் வந்து அம்மாவோட காதல தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. இது போன்ற மகிமைகள் நிறைய இருக்கு. இந்த ஸ்ரீ சக்கரங்களோட அற்புதங்களையும் பெருமைகளும் பார்ப்போம். ஸ்ரீ சக்கரம் வந்து மகா சக்தி வாய்ந்தது. பிந்து, முக்கோணம், எட்டு கோணம், இரண்டு பத்து கோணங்களும் பதினாலு கோணமும், எட்டு ஸ்தலம், பதினாறு ஸ்தலம், மூன்று வட்டம், மூன்று கோடு, பூப்பூரம், இது போன்ற அமைந்த இந்த ஸ்ரீ சக்கரம் இப்பிரபஞ்ச பரதேவதையின் மகாசக்தி வாய்ந்த ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து மகா சக்தி பெற்றது. ஸ்ரீ வித்தையில வெற்றி பெறக்கூடிய மகா சக்கரம் இது. இது வந்து இப்பிரபஞ்சத்துல பிரபஞ்சத்தோட இயக்கமே நிறைஞ்ச மகாசக்தி ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள்ள எல்லா தெய்வங்களும் தேவதைகளும் உள்ளடங்குவாங்க. இது ஒரு அற்புத மகா சக்கரம், எல்லோருக்கும் இது தெரியும். இந்த அற்புத சக்கரத்தை நாம் வழிபாடு செய்யறதுனால நம்மளோட வாழ்க்கையில சகல செல்வங்களும் சகல சௌபாகியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உறுதியா நிச்சயமா நம்மளால பெற முடியும். நம்ம நல்ல தூய்மையான ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி நம்மளால முடிஞ்சா வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா கடைகளில் வாங்கிட்டு வந்து அதை நல்லா தூய்மைப்படுத்தி இந்த தூய்மைப்படுத்தின ஸ்ரீ சக்கரத்தை நம்ம டெய்லி பூஜை பண்ணி வழிபாடு பண்ணோமா மகாசக்தி நம்மளுக்கு கிடைக்கும். இது உறுதியான பலன், அனுபவிச்சு பலன் கண்ட பலன். எல்லா தேவதைகளும் நீங்க உபாசனை பண்ணாலும் சரி பண்ணலாம் சரி, அனைத்து தெய்வங்களுக்கும் வந்து இந்த ஸ்ரீ சக்கரத்துல ஐக்கியமாவாங்க. ஏன்னா இது அற்புத மகா சக்கரம், எல்லா தேவதைக்கும் உரிய மகா சக்கரம். இதுல எண்ணில் கோடி பலன்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்ம வீடுகளில் வச்சு தினந்தோறும் வழிபாடு பண்ணிட்டு வரக்குள்ள நம்மளுக்கு உறுதியா நிச்சயமா அற்புத பலன்கள் நம்மளுக்கு நடக்கும். இது அம்மா சகல தெய்வங்களும் இதில் அடங்குவாங்க. அஷ்டலட்சுமி தாயிலிருந்து மகாலட்சுமி தாயிலிருந்து தேவாதி தேவரிலிருந்து ரிஷிகளிலிருந்து முனிவரிலிருந்து அனைவரும் வணங்கக்கூடிய உள்ளார ஐக்கியம் வாய்க்கிற மகாசக்தம் மகாசக்தி வாய்ந்த சக்கரம்.
இந்த சக்கரத்தை எல்லோரும் நாம் வீடுகளில் வச்சு தினந்தோறும் பூஜை பண்ணிக்கிட்டு வர்றதுனால நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை, புகழ், செல்வங்கள், செல்வாக்குகளை அனைத்தையும் பெற முடியும். இது உறுதியானது. இது என்ன பண்ணணும்னா, நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்துதல் சுத்தப்படுத்துதல் முறையில் சுத்தப்படுத்தி பசுங்கோமியங்கள் இல்லைன்னா பஞ்சகவியத்தை விட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் அனைத்தும் நம்ம மனமாற போட்டு அதுக்கு அபிஷேகம் பண்ணி தெய்வ சிலைகளுக்கு எப்படி நம்ம அபிஷேகம் பண்ணுவோமோ அது ஒன்று பண்ணணும். பண்ணி மேலே வந்து வாசனை திரவியங்கள் நம்ம எல்லா கார்னர்லையும் வைக்கணும். வச்சு சென்ட்ரலையும் அந்த பிந்து பாகத்துலையும் அதுலேயும் நம்ம இதை வைக்கணும். இந்த வாசனை திரவியங்களை வச்சு குங்குமம் சந்தனம் எல்லாத்தையும் அது மேலே வச்சு நல்ல என்ன பண்ணணும்னா, நம்ம அருகாமையில் உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் வன்னி மரம் கிடைச்சதுன்னா அந்த வன்னி மரத்தோட தலையில வந்து அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க. அந்த தலைகளை பறிச்சுட்டு வந்து அம்மா ஸ்ரீசக்கர திருமணியில நீங்க டெய்லி வச்சு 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 வழிபாடு பண்ணிக்கிட்டே வரக்குள்ள நீங்க அந்த வழிபாடு பண்றீங்க இல்லையா, அந்த வன்னி இலைகளை அப்படியே சேகரிச்சு வச்சுக்கோங்க. அந்த இலைகளை எடுத்து நீங்க வீட்டுல தூபம் போட்டுட்டு வந்தா மிக சக்தி நிலை அந்த வீடுகளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் உறுதியான கை கண்ட பலன்கள். ஏன்னா வன்னி இலைக்கும் ஸ்ரீ சக்கரத்துக்கும் அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு, ரகசியங்கள் இருக்கு. நீங்க அதுல வாசன திரவியங்கள் அப்ளை பண்றீங்க. தினந்தோறும் இதுக்கு பூஜை செய்து நெய்வேத்தியங்கள் சமர்ப்பணம் பண்ணணும். உங்களால முடிஞ்சது எந்த நெய்வேத்தியங்கள் வேணாலும் சமர்ப்பணம் பண்ணலாம். பழம் ரெண்டு பழம் வச்சா கூட போதும். வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு வச்சு எலுமிச்சம்பழம் வச்சு ரெண்டு பழம் வச்சா கூட போதும். பெரிச்ச பழம் வைக்கலாம். பழங்கள் எல்லாமே நீங்க சகலமும் இதுக்கு வைக்கலாம். பாயாசத்திலிருந்து சக்கரை பொங்கலிருந்து வெண்பொங்கலிருந்து உங்க சக்திக்கு என்ன நிலை பொருந்துமோ அத்தனையும் டெய்லியும் ஒரு சிறு பிரசாதமாவது படைத்தே ஆகணும். ஏன்னா இது மகா சக்கரம். இப்பிரபஞ்சத்தோட இயக்கத்தையே நம்ம உள்ளார நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கோம். இது மகா சக்கரம். இது எண்ணில் கோடி பலன்கள் நிறைஞ்சது. இந்த சக்கரத்தை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ மகிமை வாய்ந்தது, அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இந்த சக்கரத்தை நம்ம மகாலட்சுமி தாயோட வழிபாடு செய்யக்குள்ள இந்த சக்கரங்களையும் சேர்த்து நம்ம வழிபாடு பண்ணோமா உறுதியா அம்மா மகாலட்சுமி தாய் வந்து நம்மளுக்கு பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கொடுப்பாங்க. எந்த தெய்வங்கள் இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கும் கூட இந்த சக்கரா ஆட் பண்ணி அதுக்கு கீழே வச்சு நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள உறுதியா பலன் கிடைக்கும். அனைத்து தெய்வங்களும் இப்பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து தெய்வங்களுக்குமே உரிய மகா சக்கரம்.
இந்த சக்கரத்தை வச்சிருந்தாவே நம்மளுக்கு புண்ணியம் உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ சக்தி நிறைந்தது இந்த மகா சக்கரம். இந்த மகா சக்கரத்தை புனிதமாக நம்ம போற்றி புகழ்ந்துகிட்டே இருந்தோமா டெய்லி வழிபாடு பண்ணக்குள்ள உறுதியாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். குழந்தைங்க இல்லையா, குழந்தைங்க கிடைக்கும். செய்வனை பிரச்சனையா நீங்கும், கண்டிஸ்ட் பிரச்சனையா நீங்கும். இல்லை உங்கள் பொருளாதார வளர்ச்சி தடை பண்ணுதா நீங்கும். உங்களுக்கு வீடு இல்லையா அமைச்சு கொடுப்பாரு. இது போன்ற எந்த குறையா இருந்தாலும் சரிங்க, அனைத்து குறையும் தீர்க்க வைக்கிற மகாசக்தி வாய்ந்த ஸ்ரீ சக்கரம் இந்த நம்ம இது வந்து இந்த ஸ்ரீ சக்கரம் நம்ம உடல்களில் நம்மளோட புருவ மத்தியில ஒரு ஒளி போன்ற அமைப்புல நிறைஞ்சிருக்கு. இந்த சக்கரத்துல நிறைய சூட்சமங்கள் எண்ணில் கோடி இருக்கு. அற்புதங்கள் நிறைந்த இந்த ஸ்ரீ சக்கரத்தை நீங்க எல்லோரும் உங்களோட இல்லங்களில் வச்சு இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு டெய்லி பூஜை பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரக்குள்ள உறுதியா உங்களுக்கு அனைத்தும் வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பதினாறு செல்வங்களும் பெற்று உறுதியா வாழ முடியுங்க. இது ஒரு அற்புத சக்கரம். உறுதியா எல்லோரும் இது உங்களோட வீடுகளில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அற்புத சக்தி நிறைந்த மகா சக்கரம் இது. இது ஒரு மகா சக்தி வாய்ந்த சக்கரம். எல்லோரும் வீடுகளில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. உறுதியா உங்களுக்கு பலன் நிச்சயம்.